அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனலில் சாபமே வரமான கதை ஒன்று பார்க்க போகிறோம். சுதீக்ஷ்ண முனிவர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய ஆசிரமத்தில் அவர் தியானம் பண்ண உட்காரும் போதெல்லாம் எப்போ பாரு அவருடைய பூஜை அறையில் பாத்திரங்கள்லாம் உருள்ற சத்தம் கேட்கும். உடனே தியானம் கலைந்து எழுந்து போய் பார்த்தா இரண்டு குரங்குகள் மடமடமடன்னு வந்து அவருடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய சால கிராம கல்லை வந்து இரண்டு குரங்குகளும் ஆளுக்கு ஒன்றா எடுத்து தலையில் மேலே வச்சுக்கிட்டு வேகமாக ஓடி போயிடும். உடனே இவர் பின்னாடியே துரத்திட்டு ஓடுவார். அது வேகமாக போய் ஒரு ஏரியிலையோ ஆறுலையோ எங்கேயாவது தூக்கி தூக்கி போட்டுடும். போட்டுட்டு ஓடி போய் மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கும். இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி அதை திரும்பவும் எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வைப்பார். இது ஒரு முறையில் பல முறை நடந்துகிட்டே இருந்தது. அவருக்கு சின்னதாக ஒரு கோபம் வந்தது. அவர் நினச்சிருந்தா அவரோட தவ வலிமைக்கு அவர் சாபம் விட்டுருக்கலாம். ஆனால் அவர் சாபம் விடலை. அவர் யோசிக்கிறாரு, குரங்குகளுடைய இயல்பு அது, அதோட இயல்பு அது செய்து, அதை சாபம் விட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ரொம்ப யோசிக்கிறாரு. என்ன பண்ணலாம் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு அப்படின்னு யோசிக்கும் பொழுது, சரி சாபம் எப்படி கொடுக்கணும் அப்படின்னா அது வந்து நம்மளையும் பாதிக்காத அளவுக்கு அதையும் பாதிக்காத அளவுக்கு ஒரு சாபம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, இனிமே நீங்கள் எதை தண்ணியில் போட்டாலும் அது மிதக்க கடவை, நீங்கள் தண்ணியில் தூக்கி எறிகிற எல்லாமே மிதக்க கடவைன்னு ஒரு சாபத்தை கொடுத்துடுறாரு. அன்னிலேருந்து அந்த சால கிராமத்தை தூக்கிட்டு போய் போட்டாலும் அது தண்ணியில் மிதந்துட்டுருக்கும். இவர் ரொம்ப தேடாமல் எளிதில் அதை கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடுவார். சுதீக்ஷ்ண முனிவரால் சபிக்கப்பட்ட அந்த குரங்குகள் தான் ராமாயண காலத்தில் சுக்ரீவனுடைய படைத்தளபதிகளாக இருக்கக்கூடிய நலன் நிலன் எனும் வானரப்படை வீரர்கள். இந்த விஷயத்த பிரம்மஞானியான ஆஞ்சநேயர் அனுமன் நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு இருந்ததுனால அனுமன் எல்லாருக்கும் கட்டளை இடுறாரு. சீதா தேவியை மீட்டு ராமனிடத்தில் சேர்க்க இலங்கைக்கு போவதற்கு கடலில் சேது பாலம் அமைக்கப்படணும். அந்த அமைக்கப்படும் பொழுது நாம் கற்களெல்லாம் நாம் எடுத்தெடுத்து கொடுக்கணும். அது அந்த நலன் நிலன் அப்படிங்கிற இருவர் மட்டுமே தண்ணியில் தூக்கி போடணும் அப்படின்னு ஒரு கட்டளை இடுறார். அந்த மாதிரி தூக்கி போடுற எல்லா கற்களும் மிதந்தது. மிதந்த கற்கள் மூலமாக பாலம் அமைக்கப்பட்டு எந்த ஒரு கற்களும் தண்ணீரில் மூழ்காமல் எளிதில் பாலம் கட்டி முடிக்கப்பட்டது. இவ்வாறு சுதீக்ஷ்ண முனிவரனுடைய சாபம் ராம கைங்கரியத்துக்கு நன்மையாகவே முடிந்தது அப்படின்னு சொல்லப்படுறது. எதுவுமே ஒரு காரண காரியம் இல்லாமல் நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு நல்ல ஒரு காரணம், நல்ல ஒரு காரியம் நடைபெறணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்கள் தடைபடும், சில விஷயங்கள் தள்ளி போகும், சில விஷயங்கள் நம்ம நினச்சது நடக்காமல் போகும். அது எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு பெரிய காரணம் இருக்குது அப்படின்றத நாம் புரிஞ்சுக்கணும். எல்லாமே பகவானுடைய சங்கல்பம். அதனால் வந்து ஏற்கனவே எல்லாம் எழுதப்பட்டது தான். நமக்கு இல்லை, நாம் நினைக்கிறது நடக்கலைனாலோ நாம் எதிர்பார்த்தது கிடைக்கலனாலோ நாம் வருத்தப்படவோ கவலைப்படவோ கூடாது. எல்லாமே கடவுளுடைய சித்தம்தான். நமக்கானது எதுவோ அது நம்மை வந்து சேரும். நமக்கானது இல்லைன்னா அது நம்மக்கிட்ட தங்காது அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் நம்ம விட்டு போச்சுன்னா அது நம்மளோடது இல்லை, அது யாரோடதோ அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது அப்போ நம்மளுடைய மனம் வருத்தப்படாது. நன்றி, வணக்கம்.